அன்பிற்கினிய மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது அலகிடுதல். இந்த அலகிடுதல் வந்து முதல்ல வந்து ஐந்து மதிப்பெண்ணில் வைத்திருந்தார்கள், இப்பொழுது மூன்று மதிப்பெண்ணாக குறைத்திருக்கிறார்கள். இது நன்றாக தெரிந்து கொண்டால் அந்த எவ்வளவு மதிப்பெண் என்றாலும் எளிமையாக எடுத்து விடலாம். இப்போ நாம் அதை அடிப்படையிலேருந்து பார்க்கலாம். முதல்ல யாப்பினுடைய உறுப்புகள் எழுத்துலேருந்து ஆரம்பிக்கும். எழுத்து, அசை, சீர், அடி, தலை, தொடை அப்படின்னு ஆறு வகை. அதில் முதல்ல எழுத்து பார்ப்போம். குறில். குறிலுக்கு எத்தனை மாத்திரைனா ஒரு மாத்திரை. மாத்திரைனா என்ன? கண் இமை நொடி என அவ்வே மாத்திரை. ஒரு கண் கண் இமைக்கு நேரமும் கை நொடி பொழுதும் மாத்திரைன்னு சொல்கிறாங்க. எழுத்துக்களை உச்சரிக்கக்கூடிய கால அளவு மாத்திரை. குறில், அது உயிர் குறிலாக இருக்கட்டும், உயிர் மெய் குறிலாக இருக்கட்டும், உயிர் குறில், உயிர் மெய் குறில் எதாக இருந்தாலும் ஒரு மாத்திரை. அடுத்து நெடில், அது வந்து இரண்டு மாத்திரை. அது உயிர் நெடில், உயிர்மெய் நெடில் எதாக இருந்தாலும் இரண்டு மாத்திரை. அடுத்து ஒற்றெழுத்துக்கு அரை மாத்திரை. வல்லினம் கசட தபர, மெல்லினம் ஞஞன நமன, இடையினம் எரள வழழ ஆயுத எழுத்து. இதுக்கு எல்லாத்துக்குமே அரை மாத்திரை தான். இப்போ இதை இதை நல்லா பார்த்துக்கணும். குறில், நெடில், ஒற்று, இதுதான் அடுத்து அசைக்கு அடிப்படையாக பிரிக்க போகிறது. ஆக உயிர் குறிலாக இருக்கட்டும், உயிர்மெய் குறில், அது ஒரு வகை. அடுத்து உயிர் நெடில், உயிர்மெய் நெடில், அது ஒரு வகை. மெய்யெழுத்துக்கெல்லாம் ஒரு வகை. இப்போ மூன்று வகையான எழுத்துக்கள் பார்த்துட்டோம். அடுத்து அசை. அசை அப்படின்னா இரண்டு வகை, நேரசை, நிறையசை. அசை ரெண்டு வகை, நேரசை, நிறையசை. இந்த நேரசை எப்படி வரும் அப்படின்றத பாருங்கள். குறில் தனித்து, குறில் எழுத்து. இப்போ உயிர் குறில், உயிர்மெய் குறில் சொன்னோம் இல்லையா, அது தனியாக வந்துச்சுன்னா அது வந்து நேரசை. அடுத்து அந்த குறிலோடு ஒற்று சேர்ந்து வருது அப்படின்னா அதுவும் நேரசை. இப்போ கா குறில் தனித்திருக்கு, அது கூட இல் சேருது, ஆக குறிலு குறில் ஒற்று. அடுத்து நெடில் தனித்து, அதே போல் உயிர் நெடில், உயிர்மெய் நெடில் எது வந்தாலும் அது வந்து ஒரு எழுத்து தனியாக வந்துச்சுன்னா கா, கு, கே, கோ, கௌ, ஆ, இ, உ, ஏ, ஓ, ஔ, இப்படி நெடில் தனித்து வந்தாலும் அது வந்து நேரசை. அடுத்து நெடிலுடன் ஒரு ஒற்று, கல், கான், பால் இது போல் வரக்கூடிய நெடில் பக்கத்தில் ஒற்றெழுத்து, அதாவது மெய்யெழுத்து வந்தால் அதுவும் நேரசை. அப்போ நேரசை நான்கு விதமாக வருது. எப்படி வருது? குறில் தனித்து, குறில் ஒற்று, நெடில் தனித்து, நெடில் ஒற்று, இப்படி நான்கு வகையில் வருது. இதை நீங்கள் அடிப்படையை நல்லா புரிஞ்சுக்கிட்டால் தான் அடுத்து நம்ம அதை அலகிடுதலை பிரிக்கவே முடியும். அடுத்து நிறையசை பாருங்கள். இரு குறில் அல்லது குறிலிணை அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், இரு குறில் க ட, இரு குறில் க டு, இதுவும் இரு குறில், படு பட, இது போல் வரக்கூடிய சொற்கள் எல்லாமே இரண்டு குறில் எழுத்துக்கள் நிறையசை. அடுத்து குறிலிணை ஒற்று, இரண்டு குறில் பக்கத்தில் ஒரு ஒற்றெழுத்து வரணும். கட ஒரு ஒற்றெழுத்து இல், எழில் ஒரு ஒற்றெழுத்து இல். ஆக குறிலிணை ஒற்று, இரண்டு குறில் அதுக்கு பக்கத்தில் ஒற்று வந்தாலும் நிறையசை. அடுத்து குறில் நெடில் பாருங்க, கடா, கடை, களை இது போன்ற வரக்கூடிய சொற்கள் எல்லாமே நிறையசை. குறில் நெடில், கடா ஆ மட்டும் இல்லை, ஐ கலை அப்படின்னு வந்தாலும் அதுவும் நிறையசை. அடுத்து குறில் நெடில் ஒற்று பாருங்க, கடா குறில் நெடில் பக்கத்தில் ஒற்று, கடாம், படாம், குலாம், கலாம், தலாள், எழால், இதுபோல் குறில் நெடில் அதுக்கு பக்கத்தில் ஒற்று வந்தாலும் நிறையசை. இப்படி நேரசை நான்கு வகையில் வருது, நிறையசை நான்கில் வருது. இதுதான் அடிப்படை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்து சீர். சீர் வந்து நான்கு வகைப்படும். ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர் அப்படின்னு சொல்லி. நமக்கு தேவை மூவசை சீர் மட்டும்தான், நாலசை சீர் மேல் வகுப்பில் படிச்சுக்கலாம். இப்போ அதை பார்ப்போம். ஓரசை சீர் நான்கு வகைப்படும். இப்போ வெண்பால கடைசி சீர் இருக்குங்க இல்லையா, அந்த கடைசி சீர் வந்து இந்த ஓரசையில் தான் முடியும். அது நாள், மலர், காசு, பிறப்பு எனும் வாய்ப்பாடுகள் ஒன்றை கொண்டு முடியும். இப்போ அந்த ஈற்றடியின் ஈற்று சீர் இருக்கு இல்லையா, அது வந்து நேர்னு முடிஞ்சால் நாள், நிறைன்னு முடிஞ்சால் மலர். இப்போ கடைசியில் வந்து இரண்டு நேர் வருது. அப்போ முதல்ல வர்ற நேரம் நேர்னு போட்டுறணும், இரண்டாவது வர்றதை வந்து அடைப்பு குறிகளை போட்டு நேர்பு அப்படின்னு எழுதணும், அது காசு. அதே போல் வெண்பாவில் ஈற்றடியின் ஈற்று சீர் கடைசி சீர் வந்து நேர் நிறை நேர் அப்படின்னு வந்தால் அதை நிறைவு அப்படின்னு எழுதணும், அது பிறப்பு. இதுதான் ஓரசை சீர் வாய்ப்பாடு. அப்போ நாள், மலர், காசு, பிறப்பு. நேர்னு வந்தால் நாள், நிறைன்னு வந்தால் மலர், நேர்புன்னு வந்தால் காசு, நிறைவுன்னு வந்தால் பிறப்பு. அடுத்து ஈரசை சீர் பாருங்கள்.
நேர் நேர் தேமா, அதாவது ஒரு அசை ஒரு அசை கூட இன்னொரு அசையை சேர்த்துக்கிட்டே வரோம். ரெண்டு நேர் சேர்க்குறோம், ரெண்டு நிறை சேர்க்குறோம். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நேர் நிறை கூவிலம், நிறை நிறை கருவிலம். இதுவும் அந்த ஈரசை வாய்ப்பாடை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கிறேன். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நேர் நிறை கூவிலம், நிறை நிறை கருவிலம். இது ரெண்டும் மாச்சீர், இது ரெண்டு விளச்சீர். இதுக்கு நாலுக்கும் சேர்ந்து இயற்சீர்னு பேர். அடுத்து பாருங்கள் மூவசைச்சீர். இப்போ ஈரசைச்சீர் வாய்ப்பாடை எழுதிடுறோம். எழுதிட்டு அதோட கடைசியில் நேர் நேர் நேர்னு போட்டுருவோம். நேர் நேர் நிறை நேர் நேர் நிறை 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 எழுதியாச்சு. அந்த ஈரசைச்சீர் வாய்ப்பாடை எழுதிட்டோம். அதுக்கு பக்கத்தில் நேர் நேராக போட்டாச்சு. இப்போ பாருங்கள், நேர் நேர் தேமாங்காய், இந்த நேருக்கு பதிலாக காயின்னு போடணும், அவ்வளோதான். அப்போ தேமாங்காய், நேர் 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 தேமாங்காய், நிறை நேர் நேர் புளிமாங்காய், நேர் நிறை நேர் கூவிலங்காய், நிறை நிறை நேர் கருவிலங்காய். இப்போ நேர் அப்படின்னு போட்ட இடத்துல நிறைன்னு போட்டுறோம் வைங்க. இப்போ இறுதியில் நிறை வந்தால் என்ன வரும்? காயின்னு வர்ற இடத்துல கனின்னு வந்துடும். அப்போ தேமாங்கனி, புளிமாங்கனி, கூவிலங்கனி, கருவிலங்கனி. நமக்கு கனி வாய்ப்பாடு இப்போ தேவையில்லை. அதனால் ஓரசை சீர் வாய்ப்பாடு, ஈரசை சீர் வாய்ப்பாடு, மூவசை சீர் வாய்ப்பாடு, இதை மூன்றையும் நல்லா தெரிஞ்சுக்கணும். இது நிறை வரக்கூடியது நமக்கு தேவையில்லை. காய்ச்சீர், அதே மாதிரி மாச்சீர், விளச்சீர், இது மட்டும் இருந்தால் போதும், நம்ம அலகிடுதல் சரியாக செஞ்சிடலாம். இப்போ ஒரு திருக்குறளை நம்ம எப்படி அலகிடுதல் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ எங்கே புள்ளி வச்சுருக்கோ அங்கெல்லாம் நம்ம முதல்ல கோடு போட்டுருவோம். கற்க, கசடர, கர், கட், இர், இங்கே இர். இப்போ எங்கே புள்ளி வச்சுருக்கோ அங்கெல்லாம் பிரித்தாச்சு. அடுத்து நெடில் தனித்திருக்கான்னு பாருங்கள். நெடில் தனித்திருக்கா? இங்கே வை, ஆனால் குறில் நெடில் இருக்குது, நெடில் தனித்து இல்லை. அடுத்து இரு குறில் இருக்கா பாருங்கள். குறில் ஒற்று இருக்குது, இங்கே த குறில் தனியாக இருக்குது, இரு குறில் இங்கே இருக்குது, இங்கேயும் இரு குறில் இருக்குது, ஆனால் ஒற்று ஏற்கனவே பிரித்தாச்சு. அங்கே குறில் நெடில் இருக்குது. அடுத்து இரு குறில் இருக்குது, ஒற்று இருக்குது. அடுத்து இரு குறில் இங்கேயும் ஒற்று பிரித்தாச்சு, இங்கே பிரிக்கவே தேவையில்லை, இரு குறில் தான் இருக்குது. அப்போ முதல்ல புள்ளி வச்ச எழுத்து பார்த்தாச்சு, அடுத்து நெடில் தனித்திருக்கா பார்த்தாச்சு, அடுத்து இரு குறில் பார்த்தாச்சு. இப்போ குறில் நெடில் இருக்கான்னு பார்க்கணும். இங்கே குறில் நெடில் இங்கே இல்லை, இங்கே இருக்குது. அதே போல் மற்ற இடங்கள்லையும் இல்லை. இப்போ எல்லாம் முடித்த பிறகு தான் குறில் தனித்து இருக்கான்னு பார்க்கணும். இப்போ கா தனித்து இருக்குது, அதே போல் இங்கேயும் கா தனித்து இருக்குது, மற்ற இடங்கள் இல்லை, இவ்வளோதான். இப்போ பிரித்தாச்சு. கோட்டுக்கு உள்ளே எப்படி இருக்குது அப்படின்றத மட்டும் நம்ம பார்க்கணும். குறில் குறில் ஒற்று, குறில் குறில் ஒற்று வந்தால் என்னது? நேரசை. குறில் தனித்து வந்தால் நேரசை. அதே மாதிரி இரு குறில் வந்திருக்கு, கோட்டுக்கு இந்த பக்கம் இரு குறில், அதுவும் அது என்னது? நிறையசை. குறில் இரு குறில் ஒரு ஒற்று, அதுவும் நிறையசை. அடுத்து குறில் ஒற்று நேரசை. குறில் நெடில், குறில் நெடில் எங்கே வந்திருக்குன்னு பாருங்க, அதுவும் என்னது? நிறையசை. குறில் ஒற்று நேரசை. இருகுறில் ஒற்று நிறையசை. குறில் ஒற்று நேரசை. குறில் தனித்து வந்திருக்கு, அதுவும் நேரசை. குறில் இருகுறில் ஒரு ஒற்று, அது நிறையசை. குறில் ஒற்று, அது நேரசை. இருகுறில் வந்திருக்கு நிறை. இப்போ அசை பிரிச்சுட்டோம். அடுத்து வாய்ப்பாடு பாருங்க. ஓரசை சீர் வாய்ப்பாடு, ஈரசை சீர் வாய்ப்பாடு. இப்போ நேர் நேர் என்னது படிச்சிருக்கோம்? தேமா. நேர் நேர் தேமா. நிறை நிறை கருவிளம். நிறை நிறை கருவிளம். நேர் நிறை பாருங்க கூவிளம். நேர் நிறை அதே தான் கூவிளம். நேர் நேர் தேமா. நிறை நேர் புளிமா. நிறை. இப்போ நம்ம ஓரசைச்சீரில் அந்த ஈற்றடியின் ஈற்றுச்சீர் வந்து கடைசியில் நேர்னு முடியும், நிறைன்னு முடியும், நேர்புன் முடியும், நிறைவுன் முடியும் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இங்கே கடைசி சீர் வந்து நெ நிறையில் முடிஞ்சிருக்கு. அதனால் இது வந்து மலர். இங்கே எழுதணும் இக்குறள் மலர் என்னும் வாய்ப்பாட்டில் முடிந்துள்ளது. மாணவர்களே, இப்போ நாம் எப்படி எழுதி போட்டிருக்கோமோ அதே போல் அலகிடுதல் பிரிச்சிருக்கோம். அடுத்து இன்னொரு வகையான எளிமையான வகையில் அலகிடுதல் பார்ப்போம்.
மாணவர்களே, இரண்டாவது முறை பாருங்கள். எங்கெல்லாம் கோடு போடணும் அப்படின்றதுக்கு ஒரு பட்டியல் கொடுத்துருக்கு. ஒற்றெழுத்து, அதாவது மெய்யெழுத்து எங்கே இருக்கோ அங்கெல்லாம் ப முதல்ல கோடு போட்டுறணும். அடுத்து நெடில் தனியாக இருக்கா கோடு போட்டுறணும். இருகுறில் வருதா கோடு போட்டுறணும். குறில் நெடில் வருதா கோடு போட்டுறணும். குறில் தனித்து வந்தால் கோடு போட்டுறணும். இப்படி இந்த ஐந்தையும் மனசில் வச்சுக்கோங்க. ஒற்று தனித்து வ ஒற்றெழுத்து எங்கெல்லாம் வருதோ மெய்யெழுத்து அங்கெல்லாம் போட்டுருங்க. குறில் நெடில் தனித்து வர்றது இரு குறில், குறில் நெடில், குறில் தனித்து. இப்போ இதை மனசில் வச்சுட்டு நாம் இங்கே பிரிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒற்றெழுத்து கோடு போட்டுறோம், ஒற்றெழுத்து கோடு போட்டுறோம், ஒற்றெழுத்து. இப்போ இங்கே இரண்டு ஒற்றெழுத்து வந்திருக்கே, எங்கே கோடு போடணும்னா இரண்டாவது ஒற்றெழுத்துக்கு பக்கத்தில் போட்டால் போதும். இப்போ ஒற்றெழுத்து எங்கே இருக்கோ அங்கெல்லாம் போட்டாச்சு. அடுத்து நெடில் தனித்து பாருங்கள். இங்கே நெடில் தனித்து இருக்கா, வா இருக்குது, ஒரு கோடு. இப்போ ரை அங்கே ஏற்கனவே கோடு போட்டாச்சு. தா இருக்குது, ஆனால் பக்கத்தில் பக்கத்தில் என்ன இருக்குது, ஒற்றெழுத்து இருக்குது, தேவையில்லை. போ நெடில் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஒரு குறில், அதனால் போ ஒரு கோடு போட்டுறோம். அதே போல் தம்மை மை, அதுவும் நெடில் கோடு போட்டாச்சு. இங்கே வா இருக்குது, ஒற்றெழுத்து இருக்குது, அதனால் தேவையில்லை, ஏற்கனவே போட்டாச்சு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், தலை போட்டாச்சு. இப்போ ஒற்று நெடில் தனித்து போட்டாச்சு. அடுத்து என்ன பார்க்கணும், இரு குறில் பார்க்கணும். இரு குறில் அக இருக்குது, எள் ஒற்று இருக்குது, தேவையில்லை, இங்கே தேவையில்லை. இங்கே இரு குறில் இருக்கா, தேவையில்லை. இங்கே இரு குறில் இருக்குது நிலம், ஆனால் ஒற்றெழுத்து வந்துருச்சு, இங்கேயும் தேவையில்லை. இங்கே இரு குறில் இருக்குது, பக்கத்தில் ஒற்று, இங்கேயும் தேவையில்லை. இங்கே பொறு இரு குறில் இருக்குது, ஆனால் ஒற்றெழுத்து இருக்குது, தேவையில்லை. அடுத்து என்ன பார்க்கணும், குறில் தனித்து பார்க்கணும். இங்கே குறில் தனித்து இருக்கா, எங்கேயாவது குறில் தனியாக இருக்கான்னு பார்க்கணும். எங்கேயுமே குறில் தனித்து இல்லை, ஆக பிரித்தாச்சு. இப்போ அதே போல் இருகுறில் ஒற்று நிறையசை. அடுத்து நெடில் தனித்து வந்திருக்கு, நேரசை. நெடில் ஒற்று, அதுவும் நேரசை. அடுத்து நெடில் ஒற்று வந்திருக்கு, அது என்னது, அதுவும் நேரசை. குறில் ஒற்று வந்தாலும் நேரசை. அடுத்து இருகுறில் ஒரு ஒற்று வந்திருக்கு, நிறையசை. நெடில் தனித்து போ, அது நேரசை. இங்கே குறில் ஒரு ஒற்று, அதுவும் நேரசை. குறில் ஒற்று நேரசை. நெடில் தனித்து வந்திருக்கு, நேரசை. இருகுறில் ஒரு ஒற்று நிறையசை.
நெடில் ஒற்று வந்திருக்கு. இரண்டு ஒற்று எழுத்து வந்தாலும் ஒரு ஒற்று ஒரு ஒற்று கணக்கு தான். அதனால் இந்த நெடிலை மட்டும் எடுத்துக்கிறோம். நெடில் ஒற்று அது நேரசை. இருகுறில் ஒற்று நிறையசை. குறில் ஒற்று நேரசை. குறில் நெடில் நிறையசை. இப்போ அசை பிரிச்சாச்சு. வாய்ப்பாடு நாம் எழுத போகிறோம். நிறை நேர் நேர் புளி மாங்காய். இது வரைக்கும் புளிமா நேர் வந்ததுனால மாங்காய், புளி மாங்காய். நேர் நேர் தேமா. நிறை நேர் நேர். இந்த இரண்டு அசை மட்டும் பாருங்க. நிறை நேர் புளிமா, நேர் வந்திருக்கு புளி மாங்காய். நேர் நேர் தேமா. நிறை நேர் புளிமா. நிறை நேர் புளிமா. நிறை மலர். அப்போ இதை எழுதணும். இக்குறள் மலர் என்னும் வாய்ப்பாட்டில் முடிந்துள்ளது. மாணவர்களே, இதற்கு முன்னதாக ஒரு முறை பார்த்தோம். இப்போ எந்தெந்த இடங்கள்லாம் கோடு போடணும் கோடு போடணும் அப்படின்றத பார்த்தோம். இது ஒரு வகையானது. இதுக்கு அடுத்த ஒரு வகை இருக்குது, மிக மிக எளிமையான வகை. இதெல்லாம் பார்த்துட்டு கடைசியாக நாம் அதை பார்க்கலாம். மாணவர்களே, மூன்றாவதாக அலகிடுதலை மிக எளிமையான வழி அதை பாருங்கள். இப்போ அதே போல் ஒற்று எங்கெல்லாம் வருதோ அங்கே கோடு போட்டுறணும். அடுத்து நெடில் தனித்து, இருகுறில், குறில் நெடில், குறில் தனித்து. இப்போ ஒற்றெழுத்து எங்கே இருக்கோ அங்கே கோடு போட்டுறோம். முடிவும் இம்மு போட்டாச்சு, இடையூறும் இம்மு போட்டாச்சு, முற்று இங்கே யாங்கு இங்கே ஒரு கோடு போட்டாச்சு. எங்கெல்லாம் மெய்யெழுத்து இருக்கோ, அதாவது ஒற்றெழுத்து இருக்கோ அங்கெல்லாம் கோடு போட்டுறோம். இரண்டாவது இரண்டு ஒற்றெழுத்து இருந்தால் இரண்டாவது ஒற்றெழுத்துக்கு பக்கத்தில் கோடு போட்டுறோம். இப்போ போட்டாச்சு. இதில் தான் நீங்கள் கவனிக்கணும், எங்கெல்லாம் ஒற்றெழுத்து வருதோ அந்த ஒற்றெழுத்தெல்லாம் அடித்து விட்ருங்க.
இப்போ அடித்தாச்சு. இப்போ நெடில் தனித்து வருதா? வரல. இங்கே வர, இங்கே யூ வருது, நெடில் தனித்து இருக்குது. இங்கே இடை குறில் நெடில் ஒரு கோடு போட்டாச்சு, இரு குறில் கோடு போட்டாச்சு. இங்கே முற்றியாங் ஏற்கனவே பிரித்தாச்சு. இங்கே கூ இருக்குது, தனித்து இருக்குது. இருகுறில் இருகுறில் ஏற்கனவே பிரித்தாச்சு. இங்கே தூ பிரித்தாச்சு. இங்கே இருகுறில் பிரித்தாச்சு. இப்போ நம்ம ஒற்றெழுத்தை பூரா அடிச்சிட்டோம். கோட்டுக்கு உள்ளே இரண்டு எழுத்து இருந்தால் நிறை, ஒரு எழுத்து மட்டும் இருந்தால் அது வந்து நேர். ஒரு எழுத்து இருந்தால் நேர், ரெண்டு எழுத்து இருந்தால் நிறை. இப்போ பாருங்கள், கோட்டுக்கு உள்ளே என்ன இருக்குது? இரண்டு எழுத்து இருக்கா? அப்போ நிறை. கோட்டுக்குள்ளே ஒரு எழுத்து இருக்கா? நேர். இரண்டு எழுத்து இருக்குது. அது குறிலா நெடிலான்னு பார்க்க வேணாம், இரண்டு எழுத்து இருக்கா அது மட்டும்தான் பார்க்கணும். அப்போ இது வந்து இரண்டு எழுத்து இருக்குது, நிறை. இங்கே நேர் மட்டும் இருக்குது, ஒரு எழுத்து இருக்குது நேர், இங்கேயும் நேர், ஒரு எழுத்து இருக்கிறதுனால. அடுத்து இங்கே ஒரு எழுத்து நேர், இங்கே இரண்டு எழுத்து நிறை, இங்கே ஒரு எழுத்து நேர், இங்கே ஒரே ஒரு எழுத்து இருக்குது நேர், கோட்டுக்குள்ளே இங்கேயும் ஒரு எழுத்து இருக்குது நேர், இங்கே இரண்டு எழுத்து நிறை, இங்கேயும் இரண்டு எழுத்து நிறை, இங்கே ஒரு எழுத்து நேர், இங்கே ஒரு எழுத்து நேர், இங்கேயும் ஒரு எழுத்து நேர், இங்கே ரெண்டு எழுத்து இருக்கு நிறை. அவ்வளோதான். அதாவது இந்த இதன் அடிப்படையில் நம்ம பிரிச்சுறோம். பிரித்த பிறகு ஒற்று எழுத்துக்கெல்லாம் அடித்து விட்டுறோம். அடித்து விட்டுட்டு அந்த கோட்டுக்கு உள்ளே ஒரு எழுத்து இருந்தால் நேர், இரண்டு எழுத்து இருந்தால் நிறை போட்டாச்சு. இப்போ நிறை நேர் புளிமா, நிறை நேர் நேர் புளிமாங்காய், நேர் நிறை நேர் கூவிலங்காய், நேர் நேர் தேமா, நிறை நிறை நேர் கருவிலங்காய். அடுத்து நேர் நேர் தேமா, நிறை மலர். கடைசியில் வாய்ப்பாடு. இக்குறள் மலர் என்னும் வாய்ப்பாட்டில் முடிந்துள்ளது.
மாணவர்களே, நாம் எழுதியிருக்கிற வாய்ப்பாடு சரியா அப்படின்றதுக்கு அந்த வெண்பாவினுடைய தலைகள் இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை அதனுடைய வாய்ப்பாடை நாம் எழுதிட்டோம்னா சரி பார்த்துக்கலாம். மாமுன் நிறை, விளமுன் நேர், இது வந்து இயற்சீர் வெண்டலை. காய்முன் நேர் வந்து வெண்சீர் வெண்டலை. இப்போ மாமுன் நிறை, இப்போ நேர் நேர் தேமா, அதாவது நெ நிறை நேர் புளிமான் முடிஞ்சிருக்கு. மானு முடிஞ்சால் மாமுன் நிறை என்ன வரணும்? மாமுன் நிறை வருது. அப்போ சரி. அடுத்து புளிமாங்காய் வந்திருக்கு. காய் முன் என்ன வரணும்? நேர் வரணும். காய் முன் நேர் வந்திருக்கு. அப்போ இதுவும் சரி. அடுத்து காய் முன் நேர், இங்கே காய் முன் நேர் வந்திருக்கு. மா மாமுன் நிறை, காய் முடிஞ்சிருக்கு. கருவிளங்காய், காய் முன் நேர். தேமா முடிஞ்சிருக்கு. மாமுன் நிறை. அப்போ நாம் எழுதியிருக்கிறது சரி. அப்போ நம்ம எழுதியிருக்கிற வாய்ப்பாடு சரியா அப்படின்றது பார்க்குறதுக்கு இந்த தலை அதை எழுதி பார்த்துட்டோம்னா நமக்கு சரியாக வரும். மாமுன் நிறை, விளமுன் நேர், காய்முன் நேர். மாணவர்களே, இது இந்த இதுபோல் மூன்று வகையில் நம்ம அந்த அலகிடுதலை ரொம்ப எளிமையாக பார்த்துருக்கோம். அதாவது யாருக்கு எந்த முறை பிடிக்குதோ அதை நீங்கள் பின்பற்றி நல்ல மதிப்பெண் பெறுங்கள். இதில் இன்னமும் சந்தேகம் இருந்தால் உங்களுடைய சந்தேகங்களை வந்து கமெண்ட் பகுதியில் பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.